வணக்கம். ஓஷோவோட Beyond Enlightenment சொற்பொழிவு தொடர்ல இருந்து 27வது ஆடியோவை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
ஆமா, இதுல கேட்கப்பட்ட சில கேள்விகள் பார்க்க ரொம்ப எளிமையா தெரியும். ஆனா ஓஷோவோட பதில்கள் அதுதான் நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது.
கரெக்ட். இதுல உண்மையான சுதந்திரம்னா என்ன, இந்த கேள்விய மையமா வச்சு இந்த உரையாடலை நாம பார்க்கலான்னு நினைக்கிறேன்.
நல்ல தொடக்கம். ஏன்னா இந்த ஆடியோல வர்ற ஒவ்வொரு பதிலும் நாம சுதந்திரம் நினைச்சு மாட்டிக்கிற கண்ணிகளை பத்தி தான் பேசுது.
கண்ணிகளா?
ஆமா, திருப்திங்கிற ஒரு கண்ணி, அப்புறம் எதிர்மறை உணர்ச்சிகள்ங்கிற ஒரு சிறை, தனிமையா பத்த பயம், கடைசியா இந்த தீவிர தன்மைங்கிற சுமை. இதுல இருந்தெல்லாம் எப்படி வெளியே வர்றதுங்கிறது தான் இந்த உரையாடலோட சாரமே.
ஓஹோ, சரி சரி. அப்போ முதல் கண்ணிலிருந்தே ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் கேக்குறாரு, குருவோட பிரசன்னத்துல இருக்கிறது ரொம்ப ஆனந்தமா இருக்கு, இந்த ஏக்கம் எப்பவாவது நீங்குமான்னு. இது கொஞ்சம் விசித்திரமான கேள்வி இல்லையா? ஒரு நல்ல விஷயத்த ஏன் நிறுத்தணும்னு கேக்குறாங்க.
சரிதான். ஆனா ஆன்மீக பார்வையில இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓஷோ சொல்றாரு, ஆன்மீக பாதையில ஒவ்வொரு தடவை நீங்க ஒரு புதிய அமைதியோ இல்ல ஒரு ஆனந்தத்தையோ அடையும் போதும் அப்பாடா வந்து சேர்ந்துட்டோன்னு தோணும். ஆனா ஒரு உண்மையான குருவோட வேலை என்னன்னா, அந்த வசதியான இடத்துல உங்களை இருக்க விடாம, இது ஒரு தங்கும் இடம்தான், உன் பயணம் இன்னும் முடியல, முன்னாடி போன்னு தள்ளுறதுதான்.
இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. ஒரு நல்ல நிலைக்கு வந்தப்புறம் இது பத்தாது, இன்னும் போன்னு யாராவது சொன்னா அது சோர்வு ஆகாதா? இத விளக்க தான் அந்த விறகு வெட்டி கதைய சொல்றாரு இல்லையா?
சரியா சொன்னீங்க. அந்த கதை இந்த உளவியலை ரொம்ப அழகா விளக்குது. ஒரு வயசான விறகு வெட்டி தினமும் காட்டுக்குள்ள போவான். அங்க ஒரு போதி மரத்துக்கு கீழே ஒரு பெரியவர் உட்கார்ந்திருப்பார்.
இவன் அவரை பார்த்து வணங்குவான்.
ஆமா, ஆனா அந்த பெரியவர் பதிலுக்கு சிரிச்சுக்கிட்டே நீ ஒரு முட்டாள்னு சொல்லுவார். இது தினமும் நடக்குது.
ஆரம்பத்துல விறகு வெட்டிக்கு கோபம் வந்திருக்கும். ஒரு நாள் பொறுக்க முடியாம, ஐயா நான் உங்களை வணங்குறேன், நீங்க என்னடானா என்ன முட்டாள்னு சொல்றீங்களே ஏன்னு கேக்குறான்.
அப்போ அந்த பெரியவர் சொல்றாரு, நீ இத்தனை வருஷமா இதே காட்டுக்குள்ள வர்ற, இன்னும் கொஞ்ச தூரம் உள்ள போயிருந்தா அங்க ஒரு செப்பு சுரங்கம் இருக்கு, அதை பார்க்காம இத்தனை நாள் மரம் வெட்டிட்டு இருக்க, நீ முட்டாள் தானான்னு கேக்குறாரு.
<laughs> விறகு வெட்டிக்கு முதல்ல நம்ப முடியல. இருந்தாலும் சரி போய் தான் பாப்போமேன்னு உள்ள போறான். பார்த்தா உண்மையிலேயே அங்க ஒரு செப்புச்சுருங்கம் இருக்கு.
இப்போ நான் வாழ்க்கை மாறிடுச்சு. இருந்தாலும் பழைய பழக்கத்துல அந்த பெரியவரை பார்க்க போறான். பெரியவர் மறுபடியும் அதே சிரிப்போட நீ இன்னும் ஒரு முட்டாள் தான் சொல்றாரு.
இந்த தடவை விறகு வெட்டிக்கு குழப்பம். இப்போ ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேக்குறான்.
செப்பு சுரங்கத்தோட திருப்தியாகிட்டியே, இன்னும் கொஞ்சம் உள்ள போயிருந்தா வெள்ளிச் சுரங்கம் இருக்குன்னு சொல்றாரு பெரியவர்.
ஓஹோ, அதையும் கண்டுபிடிக்கிறான். அப்புறம் தங்கம் வைரம் பெரியவர் சொல்ல சொல்ல அவன் கண்டுபிடிச்சுக்கிட்டே போறான்.
ஆமா, ஒவ்வொரு முறையும் இதுதான் உச்சம், இதுக்கு மேல ஒன்னும் இருக்க முடியாதுன்னு அவன் நினைக்கிறான். ஆனா பெரியவர் அவனை முன்னாடி தள்ளிக்கிட்டே இருக்கிறாரு.
கதையோட உச்ச கட்டமே அதுதான். வைர சுரங்கத்தை கண்டுபிடிச்சப்புறம் ஒருவித கர்வத்தோட பெரியவரை பாக்குறான். ஆனா பெரியவர் நீ இன்னமும் ஒரு மகா முட்டாள்தான் சொல்றாரு.
விறகு வெட்டிக்கு கோபம் வந்துடுது.
இனிமேல என்னால பொறுக்க முடியாது, காரணத்தை சொல்லுங்கன்னு கத்துறான்.
ஆமா, அப்போ அந்த பெரியவர் ரொம்ப அமைதியா சொல்றாரு.
ஆமா, இந்த எல்லா சுரங்கத்தை பத்தியும் எனக்கு தெரியும். ஆனா நான் ஏன் இங்க இந்த மரத்தடியில உட்கார்ந்திருக்கிறேன்னு நீ யோசிச்சியா? ஏன்னா இந்த வைரம் தங்கம் எல்லாத்த விட பல மடங்கு மதிப்புள்ள ஒரு புதையல் இருக்கு. அது இந்த காட்டுக்குள்ள இல்ல, அது உனக்குள்ள இருக்கு.
அத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால இந்த வைரம் எல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்ல. நீ இன்னமும் வெளியே தேடிட்டு இருக்கிற முட்டாளாத்தான் இருக்கேன்னு முடிக்கிறாரு.
கரெக்ட். ஆக குருவோட பிரசன்னத்துல இருக்கிறதுங்கிறது அந்த வைர சுரங்கத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி. ஆனா அதுவே இலக்கில்ல.
அந்த பிரசன்னமாவே நாம மாறணும், அதுதான் உண்மையான புதையல். இதை இப்படி சொல்லலாமா? இன்னைக்கு நாம ஒரு நல்ல வேலையில சேர்ந்து ஒரு வசதியான வாழ்க்கைக்கு பழகிட்டா அது ஒரு தங்க சுரங்க மாதிரிதான்.
ஆமா,
ஆனா அந்த வசதியே நாம புதுசா ஏதாவது கத்துக்கிறதுக்கோ இல்ல சொந்தமா தொழில் தொடங்குறதுக்கோ ஒரு தடையா மாறிடுது. அந்த வசதி தான் ஓஷோ சொல்ற தங்குமிடம் இல்லையா?
மிகச்சரியான ஒப்பீடு. வசதிதான் வளர்ச்சியோட முதல் எதிரி. இதுதான் ஓஷோவோட முக்கிய புள்ளி. குருவோட பிரசன்னம் ஒரு கருவி. ஆனா நீங்களே அந்த பிரசன்னமா மாறும்போது உங்களுக்கு வழிகாட்டி தேவையில்லை. அந்த பிரிவினை மறைஞ்சிடுது. அதுதான் முழுமையான சுதந்திரம்.
சரி, அந்த உள் புதையலை கண்டுபிடிக்க என்ன கருவி தேவை? இதுதான் அடுத்த கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. ஒருத்தர் கேக்குறார், தன்னோட இருண்ட தருணங்கள்ல கவனி அப்படின்னு ஒரு உள்குரல் கேக்குதான், அது ஓஷோவோட குரலானும் கேக்குறார்.
ஓஷோவும் அது தன்னோட குரல் தான் ஒத்துக்கிறார். ஏன்னா அவரோட போதனைகளோட மையமே கவனித்தல், இல்லைன்னா சாட்சி பாவம் தான்.
சாட்சி பாவம்.
ஆமா, கோபம், பேராசை, பொறாம, பயம், இந்த மாதிரி எல்லா எதிர்மறை உணர்ச்சிகளுக்கும் ஒரு பொதுவான குணம் இருக்கு. நீங்க அதை எதிர்த்து போராடினா அது இன்னும் வலுவாகும்.
அடக்க நினைச்சா
அடக்க நினைச்சா அது வேற ஒரு ரூபத்துல வெளியே வரும். ஆனா நீங்க அதை வெறுமனே கவனிக்க ஆரம்பிச்சா போதும், அது மெல்ல மெல்ல வலுவிழந்து கரைஞ்சு போயிடும்.
ஆனா இது நடைமுறைக்கு சாத்தியமா? ஒருத்தருக்கு பயங்கரமா கோபம் வரும்போது, இரு நான் என் கோபத்தை கவனிக்க போறேன்னு அமைதியா உட்கார முடியுமா? அது ஒரு விதத்துல அந்த உணர்ச்சியை அடக்குற மாதிரி தானே?
அருமையான கேள்வி. இது அடக்குதல் இல்ல. அடக்குதல்ல ஒரு தீர்ப்பு இருக்கு. கோபம் தப்பு, அது வரக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கு. ஆனா கவனித்தல்ல எந்த தீர்ப்பும் இல்ல.
ஓஹோ.
அது ஒரு விஞ்ஞானி தன்னோட லேப்ல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை பாக்குற மாதிரி. கோபம் வரும்போது அது உடம்புல எங்க உணரப்படுது, இதய துடிப்பு எப்படி மாறுது, மூச்சு எப்படி வேகமாகுதுன்னு எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாம கவனிக்கிறது தான் சாட்சி பாவம். போராட வேண்டாம், வெறுமனே கவனிங்க, அது போதும்னு சொல்றாரு.
இத விளக்க பாலின்கிற ஞானியோட கதைய சொல்றாரு இல்லையா?
ஆமா, பாலின் தினமும் நடுராத்திரியில ஒரு ஆத்தங்கரைக்கு போவார். அங்க ஒரு பெரிய மாளிகையோட காவலாளிக்கு ஒரே குழப்பம். ஒரு நாள் அவன் பாலிட, ஐயா நீங்க தினமும் இங்க வந்து என்ன பண்றீங்கன்னு கேக்குறான்.
அதுக்கு பாலின் உன் வேலை என்ன ஏன் திருப்பி கேக்குறாரு.
அவன் நான் இந்த கோட்டைய காவல் காக்குறேன்னு சொல்றான்.
உடனே பாலின் சொல்றாரு, நானும் அதே வேலையை தான் செய்றேன். நீ அடுத்தவங்க வீட்டை காவல் காக்குற, நான் என் சொந்த வீட்டை காவல் காக்குறேன்னு சொல்றாரு.
இங்க வீடுங்கிறது நம்ம உள் மனசு. உள்ள வர்ற எண்ணங்கள், உணர்ச்சிகள்ங்கிற திருடர்களை கவனிக்கிறது தான் உண்மையான காவல்.
கரெக்ட். இதுல இருந்து ஓஷோ நல்லது கெட்டதுக்கு ஒரு சிம்பிளான டெஸ்ட் சொல்றார். எந்த ஒரு செயலையோ இல்ல எண்ணத்தையோ கவனிக்கும் போது அது மறைஞ்சு போகுதோ அது பாவம்.
உதாரணத்துக்கு
கோபத்தை கவனிச்சா அது கரையும். ஆனா அன்பை கவனிச்சா அது இன்னும் ஆழமாகவும் மென்மையாகும். எதை கவனிக்கும் போது அது வளருதோ ஆழமாகுதோ அது புண்ணியம். இதுதான் ஆன்மீக வாழ்க்கையோட தங்கத் திறவுகோல்னு சொல்றார்.
இந்த கவனித்தல்ங்கிற செயல் நம்ம எண்ணங்கள்ல இருந்து நம்மள கொஞ்சம் பிரிக்குது, ஒரு விதம் இடைவெளிய உருவாக்குது. இந்த இடைவெளி தான் அடுத்த கேள்விக்கு காரணமா இருக்குமோ? ஒருத்தர் மௌனத்தை அனுபவிக்கும் போது முற்றிலும் தனியா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருதுன்னு சொல்றாரு.
மிகச்சரியா இணைச்சிங்க. கவனித்தல் ஆழமாக ஆழமாக எண்ணங்களோட சத்தம் குறையும். அந்த அமைதியில நீங்க தனியா இருக்கிறத உணர்வீங்க. ஓஷோ சொல்றாரு, தனிமைங்கிறது ஆன்மீக பாதையில ஒரு தவிர்க்க முடியாத அழகான அனுபவம்.
ஆனா நாம கூட்டமா வாழ பழகிட்டோம். உறவுகள், நண்பர்கள், சோஷியல் மீடியான்னு எல்லாமே அந்த தனிமைய பார்த்த பயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு தானே.
அதுதான். தனிமை சிறையில ஒருத்தர் அடைச்சா மனநோயாளியா ஆயிடுவாங்கன்னு உளவியல் சொல்லுது. சில நாள்ல தூண்குகிட்ட கூட பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு ஓஷோ சொல்றார். அப்போ தியானத்துல வர்ற தனிமை எப்படி வேற?
ஆமா, அது எப்படி வித்தியாசமானது?
இங்கதான் ஒரு நுட்பமான வேறுபாடு இருக்கு. மனநோயாளி உண்மையில தனியா இல்ல, அவன் தனிமையை தாங்க முடியாம தனக்குள்ளேயே ஒரு கற்பனை கூட்டத்தை உருவாக்கிக்கிறான். ஆனா தியானத்துல வர்ற தூய தனிமை அது யாருடைய அனுபஸ்திதியையும் குறிக்கல.
அது நம்மளோட பிரசன்னத்தை முழுசா உணர்றத குறிக்குது.
அருமை. அதாவது லோன்லினஸ் வேற, அலோன்னஸ் வேற. லோன்லினஸ்ங்கிறது ஒரு வெறுமை, ஒரு ஏக்கம். அலோன்னஸ்ங்கிறது ஒரு முழுமை, ஒரு தன்னிறைவு.
ஓஹோ,
அந்த தூய தனிமையில மொழிக்கு இடமில்லை. அது உங்களை பிரபஞ்சத்தோட இணைக்குது. அதனால அதை பார்த்து பயப்படாதீங்க, அதை கொண்டாடுங்கன்னு சொல்றாரு ஓஷோ.
உண்மைதான். கையில 2 நிமிஷம் கிடைச்சா கூட உடனே போனை எடுத்து எதையாவது பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். அந்த அமைதியை நிரப்ப நாம எப்பவும் எதையாவது தேடிக்கிட்டே இருக்கோம்.
சரிதான்.
அந்த அமைதி ஒரு விதமான சுதந்திரத்தை கொடுத்தாலும் அதுவே சிலருக்கு ஒரு சுமையா கூட தெரியலாம். இந்த சுமையிலிருந்து விடுபடுறது எப்படி? இதுதான் கடைசி கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு வருது. எனக்கு ஏன் சிரிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஒருத்தர் கேக்குறாரு.
இது பார்க்க சாதாரண கேள்வி மாதிரி தான் இருக்கு. ஆனா ஓஷோ பார்வையில இது நம்ம சமூகம் நம்ம மேல திணிச்சிருக்கிற ஒரு பெரிய நோயோட அறிகுறி.
நோயா?
ஆமா, சமூகம் நம்ம கிட்ட இருந்து தீவிரத்தன்மை, அதாவது சீரியஸ்னஸை எதிர்பார்க்குது. சின்ன வயசுல இருந்து சீரியஸா படி, வேலையில சீரியஸா இருன்னு தான் சொல்லித் தர்றாங்க. கிளாஸ்ல சிரிச்சா அது அவமரியாதை, ஆபீஸ்ல சிரிச்சா அது ப்ரொஃபஷனல் இல்ல.
சிரிப்புங்கிறது ஒரு கட்டுக்கடங்காத ஒரு கிளர்ச்சியான செயலா பார்க்கப்படுது.
சிரிப்பு குருடுத்தன்மை, அதாவது லாஃப்டர் பிளைண்ட்னஸ்னு ஒரு அழகான வார்த்தையை ஓஷோ பயன்படுத்துறார். நிறக்குருடு மாதிரி நம்மள பலருக்கும் வாழ்க்கையில இருக்கிற நகைச்சுவையை பாக்குற திறனே இல்லாம போயிடுச்சுன்னு சொல்றாரு.
கரெக்ட். ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவுக்கு 60 வயசு வரைக்கும் தனக்கு நிறக்குருடு இருக்கிறதே தெரியாதாம். அந்த அளவுக்கு நாம சிரிப்போட முக்கியத்துவத்தை உணராம இருக்கோம்.
மதங்கள் கூட நகைச்சுவைய ஒரு நல்ல குணமா ஏத்துக்கிட்டதில்ல. ஆனா Osho
Osho நகைச்சுவை உணர்வு தான் ஒரு மத நம்பிக்கையுள்ள மனுஷனோட அடிப்படை குணம்னு சொல்றார். ஏன்னா வாழ்க்கைங்கிறது தீவிரமானதில்ல, கல்லறைகள் தான் தீவிரமானவை. வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம், ஒரு விளையாட்டு.
இத விளக்க அவர் சொல்ற ரெண்டு கதைகளும் ரொம்ப சுவாரஸ்யமானவ. முதல் கதை அந்த சர்தார்ஜி தம்பதியினரை பத்தினது.
ஆமா, ஒரு அபார்ட்மெண்ட்ல மத்த எல்லா வீட்லயும் சண்டை சத்தம் கேட்கும். ஆனா இந்த சர்தார்ஜி வீட்ல மட்டும் எப்பவும் சிரிப்பு சத்தம். எல்லாரும் போய் உங்க சந்தோஷத்தோட ரகசியம் என்னன்னு கேக்குறாங்க.
அதுக்கு அந்த சர்தார் சொல்றாரு,
இதுல இருக்கிற செய்தி ரொம்ப ஆழமானது. நடக்கிறது ஒண்ணுதான், ஆனா அதை நம்ம எப்படி பார்க்கறோங்கிறது தான் வேடிக்கையும் வேதனையும் தீர்மானிக்குது. வலிய கூட நகைச்சுவையா மாத்த முடியுங்கிறது ஒரு பெரிய விடுதலை இல்லையா?
நிச்சயமா. வலி தவிர்க்க முடியாதது, ஆனா துன்பம்ங்கிறத நாம தேர்ந்தெடுக்கிறோம். அவங்க சிரிப்பை தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்த கதை அந்த அச்சேலால் கதை.
பேருந்துல கண்டக்டர் யாரு டிக்கெட் எடுக்கலன்னு கேட்க ஒருத்தன் எந்திரிச்சு நான் தான், மன்னிச்சிடுங்கன்னு காசு கொடுக்கறான். கண்டக்டர் பேர் கேட்க அவன் அச்சைலால்னு சொல்றான். அதாவது நல்ல மனிதன். ஓஷோ சொல்றாரு, பஸ்ல இருந்த 30 பேர்ல ஒருத்தர் கூட இதை கேட்டு சிரிக்கலையாம். ஒரு நல்ல மனிதன் செய்யற வேலையா இதுன்னு யாருக்குமே தோணல. வாழ்க்கையோட முரண்கள் இருக்கிற நகைச்சுவையை பார்க்குற பார்வையை நம்ம இழந்துட்டோம்.
அப்போ ஓஷோவோட அறிவுரை என்ன?
தீவிர தன்மை ஒரு நோய், அதிலிருந்து வெளியே வாங்க. காரணமே இல்லாம சிரிக்க பழகுங்க. உங்க ரூமை மூடிட்டு கண்ணாடி முன்னாடி நின்னு உங்களை பார்த்தே சிரிங்க. சிரிப்பு உங்களுக்குள்ள இருக்கிற இறுக்கத்தை குறைச்சி உங்களை லேசாக்கி பறக்கறதுக்கு ரெக்கைகளை கொடுக்கும்னு சொல்றாரு.
ஆக இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம புரிஞ்சுக்கிறது இதுதான். உண்மையான சுதந்திரம்ங்கிறது வசதியான இடங்கள்ல தேங்கிடாம தொடர்ந்து முன்னேறதுல இருக்கு. நம்ம எதிர்மறை உணர்ச்சிகளோட சண்டை போடாம அத சாட்சியா கவனிக்கிறதுல இருக்கு.
தனிமையை கண்டு பயப்படாம அதை ஒரு முழுமையா உணர்றதுல இருக்கு.
கடைசியா சமூகம் திணிச்ச தீவிரத்தன்மைய தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கைய ஒரு கொண்டாட்டமா சிரிப்போட அணுகிறதுல இருக்கு.
மிகச்சரியா தொகுத்தீங்க. உண்மையான ஞானம்ங்கிறது வெளிய சுரங்கங்களை தேடுறதுல இல்ல, அது உள்ள ஆழமா போறதுல இருக்கு. அந்த உள் பயணத்துக்கான கருவிகள் தான் கவனித்தல், தனிமையை ஏத்துக்கிறது, அப்புறம் சிரிப்பு.
நிறைவா இது கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிந்தனை. விறகு வெட்டிக்கு நீ ஒரு முட்டாள், முன்னாடி போன்னு சொல்ல ஒரு பெரியவர் இருந்தாரு. நம்ம வாழ்க்கையில நாம ஒரு வசதியான இடத்த அடைஞ்சிட்டோம்னு உணரும்போது அது வேலையா இருக்கலாம், உறவா இருக்கலாம், ஏன் ஒரு நம்பிக்கையா கூட இருக்கலாம். அந்த வைர சுரங்கத்தையும் தாண்டி இன்னும் ஆழமா போகணும்னு நமக்கு உணர்த்துற அந்த உள் சிக்னல் எதுவா இருக்கும்? இத சிந்திச்சு பாருங்க.